Welcome to my channel. பிரபஞ்சத்தோட செல்ல பிள்ளைகள் எல்லோருக்குமே என் அன்பான வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கரெக்டாக தான் ஈர்ப்பு விதி பயிற்சி செய்கிறோமா, நம்ம செய்கிற ஈர்ப்பு விதி பயிற்சி சரியாக வேலை செய்யுதுங்கிறத எப்படியெல்லாம் தெரிஞ்சுக்கலாம் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போகிற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். நம்ம சேனல் சார்பாக நான் பர்சனல் ஃபோன் கவுன்சிலிங் கொடுத்துட்ருக்கேன். அது மட்டும் இல்லாமல் 21 days relationship workshop, job, money, ப்ரெக்னன்சின்னு சொல்லிட்டு எல்லா கோலுக்குமே தனித்தனியாக ஒர்க் ஷாப் இருக்குது. அது கூடவே விசுவலைசேஷன், ஃபோட்டோ ஹீலிங் அண்ட் நம்மளோட கோல் ரிலேட்டடான சப்ளிமினல் மியூசிக்கும் நான் ரெடி பண்ணி கொடுத்துட்ருக்கேன். ஸோ யாருக்கெல்லாம் இன்ட்ரெஸ்ட் இருக்கோ எனக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் டிசம்பர் மாதத்துக்கான ஏர்லி மார்னிங் ஒர்க் ஷாப் December 1ஆம் தேதி ஸ்டார்ட் ஆகுது. ஸோ அதில் ஜாயின் பண்ணணும்னு நினைக்கிறவங்களும் எனக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள், நான் டீட்டெயில் ஷேர் பண்ணுறேன். அதாவது நம்ம ஈர்ப்பு விதி பயிற்சியை ஃபஸ்ட்டு செய்யும்போது கண்டிப்பாக நிறைய பேர்த்துக்குள்ளே டவுட்ஸ் இருக்கும். அதாவது பார்த்திங்கன்னா ஒரு நாள் பாசிட்டிவாக இருக்கிற மாதிரி இருக்கும், அடுத்த நாள் பார்த்திங்கன்னா ரொம்ப டவுனாக இருக்கிற மாதிரி இருக்கும். நிறைய செல்ஃப் டவுட்ஸ் வரும். நம்ம கரெக்டாக தான் மேனிஃபெஸ்ட் பண்ணுறோமா, நம்ம மேனிஃபெஸ்ட் பண்ணுற விஷயம் கரெக்டாக, இதெல்லாம் நடக்குமா அப்படிங்கிற நிறைய டவுட்ஸ் வரும். ஏன்னா நம்ம இத்தனை வருஷமாக பல எண்ணப்பதிவுகளோடு வந்திருப்போம். இப்போ சடனாக ஈர்ப்பு விதின்னு தெரிஞ்சதுக்கப்புறம் ஒரு ஆர்வத்தில் ஈர்ப்பு விதி பயிற்சியை ஸ்டார்ட் பண்ணிடுவோம். ஆனால் அதை ஸ்டார்ட் பண்ணதுக்கப்புறம் நிறைய சேலஞ்சஸ் வரும். அந்த சேலஞ்சஸ் வந்து கண்டிப்பாக நம்மளை டவுட் பட வைக்கும். ஏன்னா உள்ளே இருக்கிற எனர்ஜிஸ், அந்த ரெஜிஸ்ட்ரேஷன்ஸ் வந்து நீங்கள் கரெக்டாக தான் பண்ணுறீங்களா, இத்தனை நாள் வந்து நீங்கள் ஒரு மாதிரி இருந்தீங்க, இப்போ சடனாக நீங்கள் வேறு மாதிரி இருக்கீங்க, இதெல்லாம் கரெக்டாக அப்படிங்கிறத நம்மளவே கொஷின் பண்ணும். ஸோ அதனால தான் அந்த சேலஞ்சஸ் வருது. அதில் நிறைய பேர் டவுன் ஆயிடுறாங்க, என்னால் மேனிஃபெஸ்ட் பண்ண முடியல அப்படிங்கிறதையும் சொல்கிறீங்க. ஸோ அப்படி இருக்கும்போது கண்டிப்பாக நீங்கள் கரெக்டாக மேனிஃபெஸ்ட் பண்ணுறீங்க அப்படின்னு அர்த்தம். அதாவது ஒரு வீடை வந்து நம்ம சுத்தம் பண்ணுறோம் அப்படிங்கிறதான் நம்மளுடைய உடலையும் மனதையும் சுத்தம் பண்ணுறதுக்கு ஈக்குவல். அப்போ வீட்டை ஃபஸ்ட்டு சுத்தம் பண்ணும்போது என்ன வரும், நிறைய குப்பை வரும் இல்லையா? அதே மாதிரி தான் நீங்கள் கரெக்டாக ஃபஸ்ட்டு மேனிஃபெஸ்ட் பண்ணும்போது எடுத்த உடனே உங்கள் விஷயம் நடக்கும் அப்படிங்கிறத நீங்கள் எதிர்பார்க்கக்கூடாது. இதே சின்ன விஷயமா உங்கள் மைண்டுக்கு தெரியற விஷயங்களை நீங்கள் அட்ராக்ட் பண்ணுறீங்க அப்படின்னா டக்குன்னு அட்ராக்ட் ஆயிடும். எப்படின்னா இப்போ ஒரு 1000 ரூபாய் மேனிஃபெஸ்ட் பண்ணணும்னு நினைக்கிறீங்க, 2000 ரூபாய் மேனிஃபெஸ்ட் பண்ணணும்னு நினைக்கிறீங்க, இதுக்கு முன்னாடி நிறையா பணம் அந்த மாதிரி மேனிஃபெஸ்ட் பண்ணியிருக்கீங்க, அட்ராக்ட் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா அப்படி மேனிஃபெஸ்ட் பண்ணும்போது உங்களுக்கு அது ஈஸியாக கிடச்சிரும். ஆனால் நீங்கள் எடுத்த உடனே ஒரு பெரிய அமௌண்ட்டுக்கு மேனிஃபெஸ்ட் பண்ணுறீங்கன்னு வைங்களேன், உங்கள் மைண்ட் அதை பெரிய அமௌண்ட்டுன்னு தானே வச்சிருக்கு. ஸோ அதுக்கு உண்டான ஃபஸ்ட்டு நெகட்டிவ் எனர்ஜிஸ், இந்த லிமிட்டிங் பிலீஃப்ஸ் எல்லாம் நம்மளை விட்டு போகணும். அதே மாதிரி தான் நீங்கள் ஜஸ்ட்டு உங்களோட நல்லா பேசிக்கிட்டு இருக்கிற ஒருத்தவங்களோட காலை அட்ராக்ட் பண்ணுறீங்க, அவங்கள மீட் பண்ணணும்னு நினைக்கிறீங்க, அவங்க கூட உங்கள் உறவு வந்து நல்லா போயிட்டுருக்கு அப்படின்னா ஈஸியாக நீங்கள் அவங்கள அட்ராக்ட் பண்ணிடுவீங்க. இதே உங்களுக்கும் உங்களோட ஸ்பெசிஃபிக் பர்சனுக்கு மேலே நிறைய மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்ஸ் இருக்குது, நிறைய காயங்கள் இருக்குது அப்படின்னா அதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும். ஏன் அப்படின்னா ஃபஸ்ட்டு நீங்கள் ஹீல் ஆகுவீங்க, அதுக்கப்புறம் தான் உங்ககிட்ட இருந்து பாசிட்டிவ் எனர்ஜி வரும். அந்த எனர்ஜி தான் உங்களுக்கான பர்சனை அட்ராக்ட் பண்ணி கொடுக்கும். இங்கே நிறைய பேர் என்ன நினச்சிடுறோம், மேனிஃபெஸ்டேஷன் பண்ண உடனே அவங்க வந்துருவாங்கன்னு நினைக்கிறோம்.
பிரபஞ்சம் கொண்டு வந்து கொடுத்துரும்னு நினைக்கிறோம். கண்டிப்பாக பிரபஞ்சம் கொடுக்கும். ஆனால் பிரபஞ்சம் எதிர்பார்க்குற சில விஷயங்களை நம்ம கொடுக்கும்போது பிரபஞ்சம் அதை கொடுக்கும். என்ன அப்படின்னா, ஃபஸ்ட்டு நம்ம ஹீல் ஆகணும். ஃபஸ்ட்டு நம்ம பார்க்குற கண்ணோட்டத்தை மாற்றணும். இத்தனை நாள் நம்ம வந்து லிமிட்டிங் பிலீஃப்ஸோடு இருந்திருப்போம். இப்போ யூனிவர்ஸை பற்றி தெரிஞ்சதுக்கப்புறம் ரொம்ப சந்தோஷமான மனநிலைமைக்கு நம்ம வரணும். நம்மளை நம்ம சந்தோஷமாக வச்சுக்கணும். ஒவ்வொரு நொடியும் நம்மளை ஹாப்பியாக வச்சுக்க நம்ம ட்ரை பண்ணும்போது யூனிவர்ஸும் ஓகே இவங்களுக்கு சந்தோஷம் தான் தேவை அப்படின்னு சொல்லிட்டு அதை கொண்டு வந்து கொடுக்கும். ஸோ அப்படி பார்க்கும்போது நீங்கள் மேனிஃபெஸ்ட் பண்ணும்போதே ஒரு சந்தோஷமான மனநிலைமையில ஒரு நம்பிக்கையோட மேனிஃபெஸ்ட் பண்ணணும். லைக் நான் வந்து மேனிஃபெஸ்ட் பண்ணுறேன், இந்த பிரபஞ்ச ஞானத்தை கொடுத்ததே பிரபஞ்சம் தான், பிரபஞ்சம் தான் என்னை பண்ண வைக்கிறாங்க. ஸோ நான் என்ன மேனிஃபெஸ்டேஷன் பண்ணினாலும் அது நடக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோட நீங்கள் மேனிஃபெஸ்டேஷன் பண்ண ஆரம்பிக்கணும். ஸோ அதுக்கான மெத்தட்ஸை நீங்கள் சூஸ் பண்ணணும். ஏன் நான் இதை சொல்கிறேன் அப்படின்னா, இப்போ சில பேருக்கு வந்து ஸ்கிரிப்டிங் எழுதுனா ரொம்ப நல்லாயிருக்கும். ஆனால் யாராவது பார்த்துருவாங்களோங்கிற பயத்திலேயே எழுதி அதை மேனிஃபெஸ்ட் பண்ணி வச்சுருவாங்க. ஸோ அந்த மாதிரி பய உணர்வோடு இல்லாமல் கம்ஃபர்டபுளாக இருக்கிற மெத்தட்ஸை நீங்கள் சூஸ் பண்ணணும். ஸோ ஸ்கிரிப்டிங் முடிஞ்சதுன்னா எழுதுங்க. இல்லைன்னா விசுவலைசேஷன்ஸ் இருக்குது, மனசுக்குள்ளே சொல்கிற அஃபர்மேஷன்ஸ் இருக்குது, இல்லைன்னா செல்ஃப் டாக் இருக்குது. இந்த மாதிரி மெத்தட்ஸை நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் ரிலேஷன்ஷிப்புக்கு அதுக்கெல்லாம் மேனிஃபெஸ்ட் பண்ணுறீங்க அப்படின்னா எடுத்த உடனே 555 333 மெத்தட்ஸ்னு யூஸ் பண்ணாமல் ஸ்கிரிப்டிங் யூஸ் பண்ணலாம், அஃபர்மேஷன்ஸ் யூஸ் பண்ணலாம், அந்த மாதிரி போகலாம். ஏன் அப்படின்னா இப்போ 555 மெத்தட் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு சென்டென்ஸாக எழுதுவீங்க, அதை பார்த்து பார்த்து மறுபடியும் எழுதிக்கிட்டு இருப்பீங்க. அங்கே கான்சியஸாக நீங்கள் யோசிக்க வேண்டிய அவசியமே கிடையாது, மைண்ட் எங்கெங்கேயோ போயிட்டு வரும். ஆனால் ஸ்கிரிப்டிங் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா அடுத்தது நம்ம என்ன எழுதலாம், அடுத்தது நம்ம என்ன பாசிட்டிவாக எழுதலாம்னு சொல்லி உங்கள் மைண்டு கான்சியஸ் மைண்டை வந்து என்கேஜாக வச்சுப்பீங்க. ஸோ கான்சியஸ் மைண்டை என்கேஜாக வச்சுக்கிறதுக்காக தான் நம்ம மெத்தட்ஸே பண்ணுறோம். ஸோ அதை புரிஞ்சு கரெக்டாக மேனிஃபெஸ்ட் பண்ணுறீங்க அப்படின்னா சீக்கிரமாக நடக்கும். ஃபஸ்ட்டு எடுத்தோன்னே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நெகட்டிவாக தான் நடக்க ஆரம்பிக்கும். ஏன் அப்படின்னா உள்ளே இருக்கிற நெகட்டிவ் எனர்ஜிஸ்லாம் வெளியில் வருது இல்லையா? இப்போது ஃபார் எக்ஸாம்பிள் உங்களுக்கு உடம்பு சரியில்லை, நீங்கள் ஒரு டேப்லெட் எடுக்கிறீங்க அப்படின்னா உடனே போய் உள்ளே சரி பண்ணிருச்சு அப்படின்னா அந்த டேப்லெட்டோட விளைவுகள் உள்ளேயே இருக்குன்னு சொல்லுவாங்க, கரெக்டாக? ஆனால் சித்த மருத்துவம் நாட்டு மருத்துவத்திலாம் பார்த்தீங்கன்னா காய்ச்சல் அடிக்குது, அந்த மருந்து எடுத்துக்கணும்னா காய்ச்சல் வந்து இன்னும் அதிகமாகும்னு சொல்லுவாங்க. ஏன்னா உள்ளே இருக்கிற எல்லாமே வெளியில் அடிச்சுட்டு வருதுன்னு அர்த்தம். அதே மாதிரி நீங்கள் மேனிஃபெஸ்ட் பண்ணும்போது உங்களோட எண்ணங்களை கவனிக்க ஆரம்பிக்கிறீங்க இல்லையா? ஸோ அந்த நேரத்தில் சின்னதாக நெகட்டிவாக தோணினாலும் அது உங்களுக்கு அது பெருசாக தெரியும். இத்தனை நாள் வந்து நிறைய நெகட்டிவாக நம்ம திங்க் பண்ணியிருப்போம், அதை வந்து கண்டுக்க மாட்டோம். ஆனால் மேனிஃபெஸ்டேஷன் பண்ண ஸ்டார்ட் பண்ணதுக்கப்புறம் நமக்கு ஒரு அவேர்னஸ் வரதுனால நம்ம என்ன திங்க் பண்ணுறோங்கிற ஒரு எண்ணங்களை வந்து நம்ம கவனிக்கிறதுனால ஸோ நம்ம வந்து அந்த நெகட்டிவாக தோணினாலும் அந்த விஷயம் வந்து பெருசாக தெரியுது. அதுதான் அங்கே விஷயம். அதனால் நீங்கள் எண்ணங்களை பார்த்து பயப்படாதீங்க. ஃபஸ்ட்டு உள்ளே இருக்கிறதெல்லாம் வெளியில் வரட்டும், அதை அப்படியே ஃப்ளோவாக போக விடுங்க. அந்த நேரத்துக்கு அப்புறம் ஒரு கொஞ்சம் நேரத்துக்கு அப்புறம் நீங்கள் பாசிட்டிவாக பேச ஆரம்பிங்க. டைம் எடுத்துக்கோங்க, ரொம்ப உங்களை ஃபோர்ஸ்லாம் பண்ணி பண்ணாதீங்க, ரொம்ப ஜாலியாக பண்ணுங்க. கண்டிப்பாக நான் பண்ணுறேன், என்னோட யூனிவர்ஸ் கொடுக்குங்கிற நம்பிக்கையில் அந்த மனநிலைமையில தான் நீங்கள் பண்ணணும். உங்களுக்கான கம்ஃபர்டபுளான மெத்தட் தான் நீங்கள் எடுத்துக்கணும். இதே வந்து உங்களுக்கு ஒர்க்கும் நிறையா இருக்குது, நிறைய என்கேஜான ஒர்க்ஸில் இருக்கீங்க அப்படின்னா 555 மெத்தடு, ஸ்கிரிப்டிங் மெத்தட்லாம் எடுத்துக்கிட்டிங்கன்னா அந்த அன்றைக்கி அது எழுதுனா தான் உங்களுக்கு நல்லா இருக்கிற மாதிரி இருக்கும். அந்த அன்றைக்கி எழுதலைன்னா ஐயோ ஒரு நாள் கேப் ஆயிடுச்சுன்னு நினச்சி ஃபீல் பண்ணுவீங்க. ஸோ அப்படியும் ஃபீல் பண்ண தேவையில்லை. ஒரு நாள் ஃபுல்லாக என்கேஜாக இருக்கீங்க, உங்களை நீங்கள் என்கேஜாக வச்சிருக்கீங்க அப்படின்னா அங்கே நெகட்டிவாக நீங்கள் அதிகமாக திங்க் பண்ணியிருக்க மாட்டீங்க.
ஸோ அந்த இடத்துல வந்து நீங்கள் நெகட்டிவாக திங்க் பண்ணாமல் இருந்தாலே உங்களுக்கான மேனிஃபெஸ்டேஷன் சீக்கிரம் நடந்துருங்கிறதுனால நீங்கள் ஜஸ்ட்டு ஹோப்பனோ போனோவோ இல்லை கிராட்டிடியூடோ அது மாதிரி சிம்பிளாக மனசுக்குள்ளே நினச்சிட்டு ஒரு 5 நிமிஷம் யூனிவர்ஸ்ட்டை பேசிட்டு தூங்குனீங்கன்னா போதும். உட்காந்து எழுதணும், அரை மணி நேரம் உட்காந்து ஸ்பெண்ட் பண்ணணுங்கிற மைண்ட் செட்லாம் எடுத்துருங்க. ஸோ இந்த மாதிரி லிமிட்டிங் பிலீஃப்ஸ் எல்லாம் தூக்கி எறிஞ்சிருங்க. அடுத்த முக்கியமான விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் மேனிஃபெஸ்ட் பண்ண ஸ்டார்ட் பண்ணும்போது நிறைய வகையில் யூனிவர்ஸ் உங்ககிட்ட பேசுவாங்க. யூனிவர்ஸ் பற்றி நிறைய தெரிஞ்சுக்கிற மாதிரி இருக்கும். இதெல்லாமே வந்து நீங்கள் கரெக்டாக மேனிஃபெஸ்ட் பண்ணுறீங்கன்னு காட்டுறதுக்கான சைன் தான். அது மட்டும் இல்லாமல் நிறைய சக்ஸஸ் ஸ்டோரிஸ் பார்க்க ஆரம்பிப்பீங்க. ஓகே, அதாவது உங்களோட நம்பிக்கையை அதிகப்படுத்துறதுக்கான விஷயங்கள் உங்கள் கண்ணில் படும். கடவுளோட ஆசீர்வாதம் உங்களுக்கு இருக்கிற மாதிரி தோணும். யூனிவர்ஸே வந்து உங்ககிட்ட பேசுகிற மாதிரி இருக்கும். நிறைய நண்பர்கள் கிடைப்பாங்க, உங்களை கேர் பண்ணிக்கிற மாதிரி நிறைய பேர் கிடைப்பாங்க. அதாவது என்னென்னா, ஃபஸ்ட் எடுத்தோடனே நெகட்டிவாக சின்ன சின்னதாக நடக்க ஆரம்பிக்கும்னு சொன்னேன். ஒரு கட்டத்துக்கு அப்புறம் அதையெல்லாம் பார்த்து பயப்படாமல் நீங்கள் ரெகுலராக மேனிஃபெஸ்ட் பண்ணும்போது நல்ல விஷயங்கள் நடக்க ஆரம்பிக்கும். அதாவது இப்போ நீங்கள் ரிலேஷன்ஷிப்புக்கு மேனிஃபெஸ்ட் பண்ணுறீங்க அப்படின்னா ஹெல்த்து, கெரியரு, மணி அதுலேயெல்லாம் நல்ல விஷயங்கள் நடக்கிறத பார்ப்பீங்க. நிறைய குட்டி குட்டி விஷயங்கள் உங்களுக்கு மேனிஃபெஸ்ட் ஆகிறத பார்ப்பீங்க. இதெல்லாமே என்னென்னா நீங்கள் நல்ல எனர்ஜியில் இருக்கீங்கிறத காட்டும். எப்படின்னா நீங்கள் வந்து ரிலேஷன்ஷிப்புக்கு மேனிஃபெஸ்ட் பண்ணுறீங்கனாலும் உள்ள இருக்கிற ஃபுல் நெகட்டிவ் எனர்ஜிஸை கிளியர் பண்ண தான் போகிறீங்க. ஸோ அப்போ மற்ற எல்லா கோலுக்கும் முன்னால் நெகட்டிவ் எனர்ஜிஸ் கிளியர் பண்ணி ஃபுல் மைண்ட் செட்டும் பாசிட்டிவாக தானே வச்சிருப்போம். ஸோ மற்ற கோல்ஸும் நமக்கு ஈஸியாக மேனிஃபெஸ்ட் ஆகும். இதை வச்சே உங்களுக்கான மேனிஃபெஸ்டேஷன் கரெக்டாக ஒர்க் ஆகுது அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். அது மட்டும் இல்லாமல் உங்கள் எண்ணங்களில் தெளிவு வரும். உங்களுக்கான விஷயம் எப்போ நடக்கும் அப்படிங்கிற செல்ஃப் டவுட்டே வராது. செல்ஃப் டவுட்லாம் எப்போ குறைய ஆரம்பிக்குதோ அப்போவே வந்து நீங்கள் கரெக்டாக பண்ணுறீங்கன்னு அர்த்தம். இது வந்து மேனிஃபெஸ்ட் பண்ண பண்ண தான் நடக்கும். மேனிஃபெஸ்டேஷன் பண்ண ஸ்டார்ட் பண்ணும்போது கண்டிப்பாக நிறைய நெகட்டிவ் பிலீஃப்ஸ் வரும், நிறைய செல்ஃப் டவுட்ஸ் வரும். நெகட்டிவாக தான் ஃபஸ்ட்டு தோணும். அதுக்கப்புறம் தான் கொஞ்சம் கொஞ்சமாக உங்கள் நம்பிக்கை அதிகமாகி உங்களுக்கான சக்ஸஸை நீங்கள் அடைவீங்க. ஸோ இதை மைண்டில் வச்சுக்கோங்க. அதாவது படிப்படியாக தான் இங்கே முன்னேற்றம் வரும். எடுத்த உடனே ஃபஸ்ட்டு படிக்கட்டுலேருந்து 10வது படிக்கட்டு நம்ம போக முடியாது. யூனிவர்ஸ் வந்து நிறைய லெசன்ஸ் கற்றுக் கொடுத்து தான் நமக்கான விஷயங்களை அடைய வைப்பாங்க. ஸோ இதை மைண்டில் வச்சுக்கிட்டிங்கனாலே இம்மிடியேட்டாக நடந்தாகணும் அப்படிங்கிற ஒரு ஏர்ஜ் இல்லாமல் நீங்கள் மேனிஃபெஸ்ட் பண்ணுவீங்க. இம்மிடியேட்டாக நடந்தே ஆகணும்னு நீங்கள் மேனிஃபெஸ்ட் பண்ணுறதுனால தான் அந்த இடத்துல உங்களுக்கு ஒரு பயம் வந்துடுது, ஒரு தேவையில்லாமல் செல்ஃப் டவுட்ஸ் எல்லாமே வருது, இதெல்லாம் நடக்குமா அப்படின்னு. ஏன்னா உங்கள் மைண்டு நம்பருக்குன்னு கொஞ்சம் டைம் வேணும் இல்லையா? 1000 ரூபாய் மேனிஃபெஸ்ட் பண்ணுறதுக்கும் 1 கோடி ரூபாய் மேனிஃபெஸ்ட் பண்ணுறதுக்கும் டைம் எடுக்கும் இல்லையா? அதே மாதிரி தான் உங்கள் மைண்ட் என்ன நம்புது, இப்போ ப்ரெசென்ட்டில் இருக்கிறதுக்கும் நீங்கள் கொஞ்சம் தூரம் வந்து தாண்டி போய் உங்களுக்கான விஷயத்தை அடையிறதுக்கும் டைம் இருக்குதுன்னா அந்த டைம் எடுக்க தான் செய்யும். ஏன்னா அப்போ தான் உங்கள் மைண்டு நம்பும். உங்கள் மைண்டு நம்பினா தான் அது பெர்மனன்ட் சக்ஸஸாக உங்களுக்கு கிடைக்கும். எப்படின்னா இப்போ ஒரு குழந்தை வந்து படிச்சுட்ருக்கு, சடனாக பார்த்தீங்கன்னா அந்த குழந்தை வந்து எப்போவுமே பார்த்தீங்கன்னா ஒரு 35 மார்க்கா 40 மார்க் எடுக்குது. சடனாக அந்த குழந்தை 100 மார்க் எடுத்துருச்சுன்னா அந்த குழந்தை ஃபஸ்ட்டு அது நம்புமா? லக்குன்னு தான் நினைக்கும் இல்லையா? மறுபடியும் அதுக்கான எஃபர்ட் போட்டு அது நம்புற வரைக்கும் அந்த 100 மார்க் அப்படிங்கிறது அதுக்கு லக்கு மாதிரி தான் இருக்கும். ஆனால் தொடர்ந்து அந்த 100 மார்க் எடுத்துக்கிட்டே இருந்துச்சுன்னா ஒரு கட்டத்தில் பழகிரும் இல்லையா? அதே மாதிரி மைண்ட் செட் வர்றதுக்கு உங்களுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும். அந்த டைமையும் எடுத்துக்கோங்கன்னு தான் நான் சொல்ல வரேன். ஸோ அப்படி பண்ணும்போது தான் உங்களுக்கு நிம்மதியான மனநிலைமையில நீங்கள் மேனிஃபெஸ்ட் பண்ண முடியும்.
ஸோ இப்படி நடந்துருமோ, அப்படி நடந்துருமோ, இப்படி நடக்கக்கூடாது, இதுக்கு முன்னாடி எனக்கு நடக்கணும்லாம் நீங்கள் யூனிவர்ஸ்க்கு ரூல்ஸ் போட முடியாது. ஏன்னா உங்களுக்கு என்ன தேவையோ அதை மட்டும் கிளியர் பிக்சராக நீங்கள் மேனிஃபெஸ்ட் பண்ணுற வரைக்குமே நீங்கள் மேனிஃபெஸ்ட் பண்ணிக்கிட்டே தான் இருக்கும். எப்போ உங்களுக்கு தேவையானதை கிளியர் பிக்சராக உங்களால் பார்க்க முடியுதோ அப்போ தான் நீங்கள் கரெக்டான மைண்ட் செட்டுக்கு வந்திருக்கீங்கன்னு அர்த்தம். உங்களுக்கான விஷயத்தை நீங்கள் அடைய போகிறீங்கன்னு அர்த்தம். கண்டிப்பாக எல்லாருக்கும் நெகட்டிவ் பிலீஃப்ஸ் வரும், லிமிட்டிங் பிலீஃப்ஸ் வரும். ஏன்னா எல்லாருமே மனுஷங்க தான். எல்லாருமே கண்ணுக்கு தெரியாத ஒரு விஷயத்தை தான் நம்ம நம்பிட்டு இருக்கோம். நமக்குள்ளே இருக்கிற சக்தியை பார்க்க முடியாது இல்லையா, உணரதான் முடியும். ஸோ உணரக்கூடிய விஷயத்தை தான் வந்து நம்ம நம்மே பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஸோ அந்த நம்பிக்கைங்கிற உணர்வை தான் பிரபஞ்சம் எதிர்பார்க்குறாங்க. அந்த நம்பிக்கையோடு பண்ணும்போது சீக்கிரமாக உங்களுக்கான மேனிஃபெஸ்டேஷன் நடக்கும். நிறைய நல்ல விஷயங்களும் நடக்க ஆரம்பிக்கும். ஒரு தடவை நீங்கள் யூனிவர்ஸ்னு பிடிச்சிட்டிங்கனாலே நீங்கள் விட்டாலும் யூனிவர்ஸ் விட மாட்டாங்க. கண்டிப்பாக அவங்களை வந்து ஃபாலோ பண்ண வச்சு ஒரு கட்டத்தில் உங்களுக்கான சக்ஸஸை கொடுப்பாங்க. ஸோ நம்பிக்கையோட நாளைக்கு என்ன நடக்கும், எப்போ நமக்கான விஷயம் நடக்கும்னு நினைக்காம இந்த நிமிஷத்தை சந்தோஷமாக வச்சுக்கிறதுக்காக நீங்கள் மேனிஃபெஸ்டேஷன் பண்ணுங்கள். மேனிஃபெஸ்டேஷன் பண்ணதுக்கப்புறம் கண்டிப்பாக நீங்கள் ரிலாக்ஸ்டாக ஃபீல் பண்ணணும், பாசிட்டிவாக ஃபீல் பண்ணணும். அதுக்கேற்ற மாதிரி கொஞ்சம் நேரம் எடுத்து ஃபஸ்ட் எடுத்தோன்னே மேனிஃபெஸ்ட் பண்ணுங்கள். பாசிட்டிவான வார்த்தைகள் நிறைய யூஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் எடுத்தோன்னே உங்கள் மைண்டு நம்பாது. பாசிட்டிவாக நிறைய பேச பேச தான் உங்கள் மைண்டு நம்பும். அதுக்கான எஃபர்ட்டை நீங்கள் போட்டு தான் ஆகணும். ஏன்னா நம்மளோட உழைப்பு இருந்தால் தான் நமக்கான ஊதியம் கிடைக்கும் இல்லையா? அதே மாதிரி நீங்கள் எஃபர்ட் எடுக்க எடுக்க தான் உங்களுக்கான சக்ஸஸ் கிடைக்கும். ஸோ ஃபஸ்ட் எடுத்தனையும் கொஞ்சம் டைம் எடுத்து மேனிஃபெஸ்ட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக யூனிவர்ஸ் கூட கலந்து நீங்களே யூனிவர்ஸாகவே மாற ஆரம்பிச்சிருவீங்க. தனியாக உட்காந்து மேனிஃபெஸ்டேஷன் பண்ணணுன்னே உங்களுக்கு தோணாது. நம்மளோட எண்ணங்கள் தானே, நம்ம நினச்சாலே நடக்கும் அப்படிங்கிற மாதிரி ஒரு மனநிலைமைக்கு வந்துடுவீங்க. அது வரைக்கும் டைம் எடுத்து உங்களுக்கு கம்ஃபர்டபுளான மெத்தட்ஸ் சூஸ் பண்ணி மேனிஃபெஸ்ட் பண்ணுங்கள். அண்ட் இன்னொன்று என்னென்னா, நிறைய மெத்தட்ஸ் பார்த்து இது பண்ணால் நடக்கும் அது பண்ணால் நடக்கும்னு மைண்டை போட்டு குழப்பிக்காதீங்க. 1 இல்லைன்னா 2 அந்த மாதிரி மெத்தட்ஸ் எடுத்துகிட்டு சிம்பிளாக யூஸ் பண்ணி லைஃப்பை ஜாலியாக என்ஜாய் பண்ணுங்கள். ப்ரெசென்ட்டை என்ஜாய் பண்ணி ஹாப்பியாக இருங்க. லைஃப் நல்லாயிருக்கும். எல்லாருக்கும் நல்லது மட்டுமே நடக்கட்டும். Thank you, thank you, thank you so much universe. Love you so much universe. Thank you so much friends.